நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். <clears throat> நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். அன்பாயிருக்கிறவர்கள் ஆயத்தமாயிருக்கிறார்கள். இறையன்பிலும் பிறரன்பிலும் நிலைத்திருப்பவர்கள் ஆயத்தமாயிருக்கிறார்கள். ஆவியிலே அனலாயிருந்து கனி கொடுப்பவர்கள் ஆயத்தமாயிருக்கிறார்கள். உலகத்தின் மீது நம்பிக்கை வைக்காதபடி கடவுள் மீது நம்பிக்கையை வைப்பவர்கள் ஆயத்தமாயிருக்கிறார்கள். பரிசுத்தமாய் வாழ்ந்து தங்கள் உடலால் கடவுளை மகிமைப்படுத்தக்கூடியவர்கள் ஆயத்தமாயிருக்கிறார்கள். லூக்கா 21:36 பிரகாரம் ஜெபத்தில் நிலைத்திருப்பவர்கள், ஜெபத்தில் விழித்திருப்பவர்கள் ஆயத்தமாயிருக்கிறார்கள். அவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அந்த அபிஷேகத்திலே நின்று நிலைத்து அனலாய் வாழ்பவர்கள் யாவரும் யாராயிருக்கிறார்கள்? ஆயத்தமாயிருக்கிறார்கள். எல்லாவற்றும் மேலாக இத்தகைய பண்புகளாம் ஒரு சேர ஒருவருக்குள் இருக்கின்ற பொழுது அவர்கள் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு மணமுடிக்கப்பட்ட மணவாட்டியாயிருக்கிறார்கள். யார் தங்களை ஆவிக்குரிய அலங்காரத்தில் அழகுபடுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் மணமகள், மணவாட்டி, இயேசு கிறிஸ்து மணமகன். மணமகனுக்கேற்ற மணவாட்டியாக யார் இந்த பூமியில் இருக்கிறார்களோ, அந்த அலங்காரத்தில் நிலைத்திருக்கிறார்களோ, அந்த ஆவிக்குரிய அலங்காரம் இருக்கிறதோ, அவர்கள் தான் ஆயத்தமாக இருக்கிறார்கள். அத்தகைய ஆயத்தம் நமக்குள் இருக்க ஆண்டவரிடத்தில் மன்றாடுவோம், ஆயத்தப்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.